வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நடக்காத ஒன்று நடக்க போகிறது அப்படிங்கிறது தான். இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்கள் உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் ஒன். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நடக்காத ஒன்று உங்களுக்கு நடக்க போகிறது. அது என்ன அப்படிங்கிறதுல நம்ம டெரோவை, ஆரக்கிள், பிரபஞ்சமும் ஒரு செய்தியும் சொல்ல இருக்கிறாங்க. நம்ம அவர்களெல்லாம் நம்ம கேட்க போகிறோம். தயவு செய்து குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் நடக்காத ஒன்று நடக்க போகிறது. இது நடக்காத ஒன்று, ஆனால் உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்க போகிறது. அது என்ன அப்படிங்கிறதுல இங்கே டெரோ ஆரக்கல் செய்திகள் என்ன சொல்கிறாங்க? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நடக்காத ஒன்று இங்கே ஒரு விஷயம் நடக்க போகிறது. இங்கே ஆரக்கல் செய்திகள் என்ன சொல்கிறாங்க? Nutmeg, justice, travel and good fortune. நியாயம் படி உனக்கு கிடைக்க போகிறது, உனக்கு கிடைக்கத்தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இது இன்னொரு விஷயமும் இங்க நட்மாக்ல ஜஸ்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, தனக்கே இன்னொரு வாய்ப்பு கொடுக்கறது. அதாவது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்க போகுது. அப்ப ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க, நல்லபடியாக தான் அதை எடுத்துக்கிட்டு போயிருந்திருப்பீங்க. ஆனா தவறான விஷயங்கள்ல நீங்க போய் மூழ்கியிருப்பீங்க, தவறான சங்கத்துல போய் பழகிருப்பீங்க, தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள்ல கூட நீங்க இருந்திருப்பீங்க. அதுலேயே உங்களுக்கு வர வேண்டியதையே நீங்களே தடை போட்டு அது உங்களை விட்டு விலகியே போயிருக்கு. பட் இந்த முறை ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது அப்போ உனக்கு வர வேண்டியது எதுவோ உனக்கு வர இருக்கு. முதல்ல ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது நீ உனக்கு உண்மையா இருக்கணும், நியாயமா நடந்துக்கணும், எதுலேயும் பொய் சொல்லாத, யாரையும் ஏமாத்திராத, உன்னையும் நீ ஏமாத்திக்காத, அதுதான் ஜஸ்டிஸ். அப்ப இந்த முறை நீங்க தான் ஜெயிக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. டிராவல், ஏதேனும் கடல் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கீங்க, அல்லது நான் எழுதி போட்டிருக்கேன் விசாக்கு காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் இங்க வந்து ஒரு பயணம் இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து ஒரு கடல் தாண்டி போகணும், விசாக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க, மேல் படிப்பு போய் அங்க படிக்கிறது, உங்க கணவரையோ அல்லது மனைவியோ போய் நீங்க அங்க சந்திக்க போறீங்க அப்படின்னாலும் இது எல்லாமே வெற்றிகரமாக உங்களுக்கு அமைய இருக்கு. இந்த மூணாவது மாசம் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு உள்ள மக்களுக்கு இந்த மூணாவது மாசம் கண்டிப்பாக மாற்றங்கள் நடக்கும். மனசுக்குள்ளேயே ஒரு மாற்றம் நடக்கும், மனசுக்குள்ளேயே புத்துணர்ச்சி ஏற்படும், பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு புது நபராக நீங்க வருவீங்க. மாற்றங்கள் நடக்கும்னு சொன்னது ஒரு வீடு புதுப்பிக்கிறது, வீடு மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த மாசம் கண்டிப்பாக எண்பது விழுக்காடு உள்ளவர்களுக்கு கண்டிப்பாகவே நடக்கும். இப்பவே இந்த மாசம் பிறந்த கையோட ஒரு சில பேருக்கு மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்பட்டிருக்கும்.
நம்ம ஏன் இந்த மாதிரி செய்யக்கூடாது, நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி புதிய புதிய திட்டங்கள் உங்க மனசுல கண்டிப்பாக நடக்கும் இந்த மாசம். அதே போல இங்கேயும் பார்த்தீங்கன்னா குட் ஃபார்ச்சூன், நல்ல எதிர்காலம், குட் ஃபார்ச்சூன் அதிர்ஷ்டம், நல்ல அதிர்ஷ்டமும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. எடுத்தோடனே உங்களுக்கு நல்ல செய்தி உங்களுக்கு இங்க சொல்லியிருக்கிறாங்க. குரூப் ஒன், நடக்காத ஒன்று நடக்க போகிறது, ஜஸ்டிஸ். அப்ப நியாயம்படி உங்களுக்கு இது நடக்கும், நியாயம்படி உங்களுக்கு இது கிடைக்கும். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நடக்காத ஒன்று நடக்க போகிறது, நடக்காத ஒன்று நடக்க போகிறது. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இது நடக்காது, ஆனா இது கண்டிப்பாக நடக்கும். இது எனக்கு நடக்கோ நடக்காதோ எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கு, ஆனா இது எனக்கு நடக்குமா ஆஹ் அப்படிங்கிறதுல ஆஹ் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. நம்ம இவர்களையும் எடுப்போம், பார்ப்போம் அவங்க என்ன சொல்றாங்க. நான் அவர்கள் இவங்களோட சேர்ந்து வர்றாங்க. முதல் செய்தியே ஸ்தா, நினைச்ச காரியம் ஒண்ணு நடக்க போகுது. அதான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, நினைச்ச காரியம் ஒண்ணு நடக்க போகுது. இங்கேயும் ஸ்தா அண்ட் குட் ஃபார்ச்சூன், அப்ப நல்ல அதிர்ஷ்டம், நல்ல நேரம். இப்பொழுது இந்த மாசம் கண்டிப்பாக எண்பது விழுக்காடு உள்ளவர்கள் கண்டிப்பாக இருக்கு. முத நீங்க நம்புங்க, நேர்மறையாக இருங்க, எடுத்த காரியங்களை நம்பிக்கையோட எடுத்து வைங்க. மேல படிப்பு படிக்க போறீங்க, வெளியூருக்கு போய் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை நடக்கும். So the star is all about justice அப்படிங்கிறதுக்கும் ஸ்டா அப்படிங்கிறதுக்கும் ஏற்கனவே உங்க மனதளவுல பாதிப்புகள் இருந்திருக்கு, நிறைய முறை நீங்க காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க, தவறான சங்கத்திலேயோ தவறான விஷயத்துல போய் மூழ்கிட்டீங்க, அந்த மனம் உருகுறீங்க, மன வருத்தப்படுறீங்க அப்படின்னாலும் அந்த வருத்தத்துக்கு எல்லாமே இப்பொழுது நியாயம் கிடைக்க போகுது. சரி பரவாயில்லன்னு உங்களுக்கு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அதே சமயத்துல த ஸ்டா அண்ட் the ஜஸ்டிஸ்னு சொல்லும் பொழுது ஏதேனும் காயப்பட்டிருந்தீங்க, மனதளவுல காயம் இருக்கு, எனக்கு வேதனைகள் இருக்கு, ஆனா இப்ப நான் வந்து மாறிட்டேன், மாற்றத்தை நோக்கி போறேன், குணம் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கும் பொழுது அதுதான் the star. You are completely healing. நீங்க அதுல இருந்து குணம் அடைந்து தான் வரணும். ஆழமான பிரார்த்தனைகள், ஆசைகள் இருக்குது, இது ரொம்ப ஹோப்ஃபுல்லா இருக்கேன், இது எனக்கு நடக்கணும் அப்படிங்கிற ஸ்டா அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான் முதல் டெரோ செய்தியே சொல்லியிருக்கோம். ஆரக்கல் செய்தியே உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்துல இந்த ஸ்டா அப்படிங்கும் பொழுதும் இது நடக்கும், நடத்தி காட்டும் இந்த பிரபஞ்சம். ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லயும் பார்த்துருவோம். த்ரீ ஆஃப் வான்ஸ், அதே தான், நினைச்ச காரியங்கள், போட்ட திட்டங்கள் அனைத்தும் வெற்றியை நோக்கித்தான் போகுது. ஆனா பொறுமையாக இருங்க, அவசரப்பட்டுறாதீங்க. ஸோ நீங்க போடுற திட்டங்களை கவனமாக திட்டங்களை போடுங்க, ஆரோக்கியமான திட்டங்களே இருக்கட்டும். சூரியனை நோக்கி போறதுங்கிறதுக்காக சூரியனாலேயே டெரோல வந்து வெற்றி தான். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நேர்மறையான முடிவுகளே வந்து உங்களுக்கு அமையும். நான் இவ்வளவு முயற்சிகள் போடுறேன்னு அங்கிட்டு எனக்கு நல்லா இருக்குமா, அங்கிட்டு என்னவா பதில் சொல்ல போறாங்கன்னு ஒரு ஏக்கமும் ஒரு சில பேருக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செய்தி சொல்லப்படுது. இருந்தாலும் நல்ல செய்தி, வெற்றிகரமான செய்தி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
இவங்க இவங்களோட சேர்ந்து வந்தாங்க இல்லையா, நம்ம அவர்களையும் பார்ப்போம். அதே தாங்க நைட் ஆஃப் வான்ஸ், ரொம்ப அட்வென்ச்சரஸ் பயணம் கண்டிப்பாக இருக்கு. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பயணத்தை நோக்கி உங்களுக்கு வேணும், பயணம் தான் நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், பயணம் என் வாழ்க்கையில நடக்குமா அப்படிங்கிறது நடக்கும். அண்ட் நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃப்ரீடம். அதே தான். அப்போ ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருந்தீங்க, நான் மனம் வருந்துறேன், வருத்தப்படுறேன், அதுல இருந்து எனக்கு மோட்சம் கிடைக்குமா, ஒரு நியாயம் கிடைக்குமானா ஃப்ரீடம், சுதந்திரம் கொடுக்கப்படுது. அட்வென்ச்சரஸ், புது முயற்சிகள் வெற்றி அடையும். ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கிறீங்க, ரிஸ்க் எடுக்க போறீங்கன்னா இந்த முறை அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வெற்றிகரமான செய்திகள் தான் இங்க சொல்றாங்க. அப்போ புதுசா எடுத்து படிக்கிறது, புது முயற்சிகள், புதிய உத்தியோகம். நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இந்த மூணாவது மாசம் எண்பது விழுக்காடு உள்ளவர்களுக்கு மாற்றங்கள் நடக்கும். புதுப்பித்தல், புது இடம், புது ஊரு, பயணம். அதே சமயத்துல ஒரு சில பேர் மேல் படிப்பு எடுத்து படிக்கலாமா அப்படிங்கிறது. அதே சமயத்துல புது வீடு, புது உத்தியோகம், புது இடம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இது double confirmation. Knight of Wands, there is a freedom, சுதந்திரம் கொடுக்கப்படுது. இது சரியான முறையில பயன்படுத்துவீங்க. ஏன்னா ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது உண்மையா இருக்கணும், யாரையும் ஏமாத்தாத, பொய் சொல்லாத, உண்மையாக வெற்றிகரமாக எடுத்து செயல்படு. ஏன்னா நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பயணம் அப்படிங்கிறது வேறு ஒரு ஊருக்கு தான் போறோங்கிறது பயணம் இல்லை, அது ஒரு செய்தி தான். ஆனா இரண்டாவது செய்திங்கிறது இந்த பயணம் உங்களுக்கு கொடுக்கப்படுது. இந்த மாற்றம்ங்கிறதே ஒரு பயணம் தான். அப்ப இந்த பயணத்தை நேர்மறையாக பயன்படுத்திக்க, உண்மையாக பயன்படுத்திக்க, வெற்றி நிச்சயம் உனக்கு, நல்ல அதிர்ஷ்டம் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த முழுக்க செய்தி சொல்லப்படுது. குரூப் ஒன், இது கண்டிப்பாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்கள். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்றாங்க, நடக்காத ஒன்று நடக்க போகிறது. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நடக்காது, ஆனால் இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? ம் பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கிறதுல சரண்டு, அதே தான், சரணடைஞ்சிருங்க, பகவான் கிட்ட சரணடைஞ்சிருங்க, கடவுள்கிட்ட சரணடைஞ்சிருங்க. நான் உன்னுடையவன், நான் உன்னுடையவள், நீ காட்டுற வழி எதுவோ நான் அதை உண்மையாகவே மனதளவுல நான் அதை ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன். அதுதான் நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, you are embracing that. இது எனக்கு கிடைக்காது, பட் நான் இதை எம்ப்ரேஸ் பண்ணிக்கிறேன், இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அடுத்தது என்னங்கிற விஷயத்தை நீங்க நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. அப்ப சரண்டர் அப்படிங்கிறது உங்களை வந்து அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரார்த்தனை பண்றதை நிறுத்திடாத, நம்பிக்கையை இழந்துடாத, என்னிடமே நீ சரணடைஞ்சு வா, உன்னுடைய வழிகாட்டியாகவே நான் இருப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த சரண்டர். ஆகையால குரூப் ஒன் மனம் தளர்ந்து போகாதீங்க, வெற்றி நிச்சயம், நல்ல அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு, நேர்மறையாக இருங்க. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் டூ. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, நடக்காத ஒன்று நடக்க போகிறது, அது என்ன அப்படிங்கிறதுல நம்ம செய்திகளெல்லாம் கார்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஷஃபல் பண்ணி எடுக்க போகிறோம். தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. குரூப் டூ இது ஒரு பொதுவான வாசிப்பு. நடக்காத ஒன்று கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல என்ன சொல்றாங்க? நடக்காத ஒன்று நடக்க போகிறது, இது எனக்கு நடக்குமா, இது எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதுல இவங்க என்ன சொல்றாங்க? குரூப் டூ நடக்காத ஒன்று நடக்க போகிறது. குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி? நடக்காத ஒன்று நடக்க போகிறது. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர் இவங்க வராங்க. நம்ம இவர்களை எடுப்போம். நடக்காத ஒன்று நடக்க போகிறது. ஃபெனல், லாஞ்சவிட்டி, விக்டரி, கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கை பெருகும், விக்டரி வெற்றி நிச்சயம், லாஞ்சவிட்டி. இது நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும், நீங்க இப்போ ஒரு புதுசா ஒரு உத்தியோகத்துக்கு, சும்மா ஒரு உதாரணம் சொல்றேங்க, நீங்க ஒரு உத்தியோகத்துக்கு அப்ளை பண்றீங்க. அந்த உத்தியோகம் தான் உங்களுடைய முதல் உத்தியோகமா இருக்கலாம், இல்ல பத்தாவது உத்தியோகமா இருக்கலாம், அஞ்சாவது உத்தியோகமா இருக்கலாம். ஆனா இந்த முறை நீங்க ஏதோ ஒரு புது உத்தியோகத்துக்கு போறீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு பதவி மாற்றம் இருக்கு, நடக்குது, இடம் மாற்றம் நடக்குது. இது வந்து இது எனக்கு வந்து கடைசி வரைக்கும் இது எனக்கு இது வந்து எனக்கு இருக்குமா, கடைசி வரைக்கும் இது நடக்குமா அப்படின்னு கேட்டா லாஞ்சவிட்டி அப்படிங்கிறது நீண்ட ஆயுள். அப்ப நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா சீரும் செழிப்போடு நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட இருப்போம். அதே போல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், நீங்க வந்து போய் உட்கார்ற அந்த ஒரு இடமாக இருந்தாலும் கூட அது நீண்ட ஆயுளை தரும். இது லாங் டேர்ம். இது ஆஹ் அந்த மாதிரியான ஒரு வெற்றிகரமான ஒரு செய்தியே முதல் செய்தியாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரூப் டூ வாழ்த்துக்கள். நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்டவர்கள் குரூப் டூவை தேர்ந்தெடுத்து எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, நான் செய்யற முயற்சிகள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ நான் செய்யறேன், என்னமோ நான் பண்றேன், அப்படி கிடையாது. செய்யற முயற்சிகள் அனைத்துமே நம்பிக்கையோடு செயல்படுத்துங்க, நம்பிக்கையோடு இருங்க, நேர்மறையாக இருங்க. வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு, எண்ணங்களுக்கு சக்தி இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆகையால அந்த சக்தியை கொடுக்கறதே நீங்க தான். என்னால முடியும், இது நடக்கும், இது எனக்கு அமையுங்கிறத வலது காலை எடுத்து வச்சு சிறப்பாக செயல்படுத்துங்க. வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக இந்த மூணாவது மாசம் எண்பது விழுக்காடு உள்ளவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இப்பொழுது நடக்கும். இந்த மூணாவது மாசம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சில பேருடைய மனசுல வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஒரு மாற்றத்தை நோக்கி போலாமே, நம்ம இந்த புதுசான இந்த விஷயத்தை செய்யலாமே, நம்ம மேல் படிப்பு எடுத்து ஒன்று படிக்கலாமே, நம்ம ஏன் சின்னதாக ஒரு சைடு ஹசல் ஒன்று ஆரம்பிக்க முடியாது? சைடு ஹசல்னா ஒரு சின்ன பிஸ்னஸ் நம்ம ஏன் ஆரம்பிக்க முடியாது? நம்ம இருக்கிற வீட்டையே நம்ம கொஞ்சம் புதுப்பிப்போமே. இந்த மாதிரியான ஒரு மாற்றம் இந்த மாதம் நிறைய பேருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். இது உங்களுடைய புத்தியிலேயே தோணும், நம்ம ஏன் இதுலேயே இருக்கணும், சரி இது நடக்கலை, இதை நான் மனதார ஏற்றுக்கிட்டேன், இதை நான் மன்னிச்சு ஏற்றுட்டேன், இதை நான் மன்னிச்சிட்டேன், அல்லது இது நடக்கலை, சரி இதை நான் ஏற்றுக்கிட்டு நான் எனக்கானது எதுவோ நான் அதை நோக்கி போறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இந்த மூணாவது மாசத்துல கண்டிப்பாக எண்பது விழுக்காடு உள்ளவருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும், நம்புங்க. சரி, டெரோ சொல்லும் செய்தி என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் நடக்காத ஒன்று கண்டிப்பாக நடக்கும், நடக்காத ஒன்று நடக்கப் போகிறது. குரூப் டூ இவர்களுக்கு டெரோ சொல்லும் செய்தி என்ன? நடக்காத ஒன்று நடக்கும் அப்படிங்கிறதுல குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி? குரூப் டூ நடக்காது, இது எனக்கு நடக்குமா அப்படிங்கிறதுல இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. அப்படிங்கிறதுல இங்க மூன்று செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க குரூப் டூ. முதல் செய்தி, முதல் செய்தியே சூரியனுங்க. நம்ம இப்போதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, எண்ணங்களுக்கு வார்த்தை இருக்கு, மன்னிக்கணும், எண்ணங்களுக்கு சக்தி இருக்கு, வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு. நடக்கும்னு நம்புங்க, நான் நான் செய்யக்கூடிய முயற்சிகள் நடக்கும்னு நம்புங்க. சூரியனே வந்துட்டு, அப்ப சூரியன்கிறது பாசிட்டிவிட்டி, நேர்மறை. அப்ப நீங்க தான் நேர்மறையாக இருக்கணும். நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயம் நமக்கு இங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில பேர் நம்பிக்கையோட தான் இருக்கு, இல்லைங்க நான் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடையாம நான் போக மாட்டேன், நான் பின் பின்னோக்கி போக மாட்டேன், முன்னோக்கி தான் போவேன். ஒரு சில பேர் நான் ஏதோ பண்றேன் என்னமோ பண்றேன், நம்பிக்கையே இல்லைங்க. ஆனா இவங்க இங்க என்ன சொல்றாங்கன்னா, சூரியன் நம்பிக்கையோடு எடு இரு, செய்யற முயற்சிகள், போடுற முயற்சிகள், சிந்திக்கக்கூடிய முயற்சிகள், நீ பேசுற, நீ வந்து யாருகிட்ட பேசுற, யாருகிட்ட உன்னோட திறமைகளை வெளிப்படுத்துறியோ அந்த இடத்துல நீ நம்பிக்கையோடு இருந்தினா நேர்மறையான முடிவுகள் வரும், வெற்றிகரமான முடிவுகள் தான் இங்க வரப்போகுது. எடுத்தோனே வெற்றி, டெரோவும் இங்க வெற்றி செய்தியை தான் சொல்றாங்க. சூரியன் அப்படின்னா இந்த முறை நீங்க கண்டிப்பாக பிரகாசமாக இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் மாற்றம் வேணும் அப்படிங்கிறவர்களும் உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பாக இந்த மாசம் நீங்க அதுக்கு உண்டான முயற்சிகளையும் போடுவீங்க. ஆமாங்க, நான் உடற்பயிற்சி செய்யணும், சாப்பாட்டை குறைக்கணும், பொரிச்ச உணவுகளை குறைக்கணும், ஆஹ் நேரத்தோட சாப்பிடணும், எப்படி சொல்றது, அதே மாதிரி தான் அந்த மாதிரியான ஒரு சாப்பாடு விஷயங்களையும் உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் மாற்றத்தை நோக்கி போறீங்க அப்படிங்கிறதையும் சூரியனும் சொல்றாங்க. சரி, உங்களுடைய ஹார்ட் ஆஃப் the ரீடிங்லையும் பார்த்துருவோம். இங்க கிங் ஆஃப் காப்ஸ், கடவுளை உண்மையில சொல்றேங்க, இந்த கிங் ஆஃப் காப்ஸ் அப்படிங்கிறது மனதளவுல என்னதான் பாதிப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க இப்போ தூக்கி போட்டுட்டீங்க, போடணும், தூக்கி போட்டுரு அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. ஏன்னா கிங் ஆஃப் காப்ஸ் அப்படிங்கிறது மனசுக்குள்ள வேதனை இருக்கு, ஆனா நான் வெளிப்படுத்திக்க மாட்டேன், ஏன்னா இப்ப நான் மாறிட்டேன், திருத்திட்டேன். அந்த தவறு, அது ஏதோ ஒரு விஷயம் என் வாழ்க்கையில நடந்தது, அந்த கசப்பான நிகழ்வு என்னை மாத்திட்டு என்னை ரொம்பவும் பணிவானவனாக பணிவானவளாக, ரொம்பவும் மென்மையானவனாக மென்மையானவளாக என்னை மாத்திட்டு, இதனால மற்றவர்கள் உங்களை மதிக்கிறது, நீங்க மற்றவங்க மீது அன்பு செலுத்துறது, அக்கறை செலுத்துறது, இதன் மூலியமாக உங்களுக்கு வாய்ப்புகள் வர இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. There is an offer coming in. உங்களை விட வயசுல மூத்தவங்க யாரோ ஒருத்தவங்க உங்களை நோக்கி உங்களை ஆசீர்வாதிக்கிறது, நீ எப்பொழுதும் நல்லா இருப்ப அப்படிங்கிறது. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு வாய்ப்புகள் ஏதேனும் இங்க வர இருக்கு அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க கிங் ஆஃப் கப்ஸ். ஏன்னா கப்ஸ்னால ஏதோ ஒரு வாய்ப்பு இங்க வர இருக்கு. ஏன்னா சூரியனும் கப்ஸையும் நம்ம ஒப்பிட்டு பேசும் பொழுது கண்டிப்பாக குரூப் டூ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர இருக்கு, நல்ல செய்தியும் இங்க வர இருக்கு. உம் அந்த வாய்ப்பு தான் நல்ல செய்தி அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவங்க வந்து இந்த தாங்கை யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த சத்தத்தை யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு செய்தி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அவர் அங்கே சங்கு ஊதுற பொழுது ஏதோ ஒரு செய்தி இருக்கு, அப்போ ஏதோ ஒரு வாய்ப்பு ஒன்று வர இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே டபுள் கன்ஃபர்மேஷன் சொல்லப்படுது குரூப் டூ. கடைசி செய்தியும் நம்ம பார்த்துருவோம். என்ன சொல்றாங்க? த ஸ்டார். கடவுளை என்னங்க சொல்ல முடியும் இதுக்கு மேல? த ஸ்டார் அப்படிங்கிறது நேர்மறையாக இருங்க, நினைச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இது நடக்குமா? நடக்கும். இது அமையுமா? அமையும். இது எனக்கானதா? எனக்கு. ரொம்ப வருஷமா ஒரு விஷயத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க, அங்க இருந்து ஒரு பதிலும் வரல. முயற்சிகள் நிறைய போட்டீங்கன்னா தயவு செய்து உங்களுடைய நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதாவது நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த ஸ்டாவை வைத்து சொல்லும் பொழுது மனசுக்குள்ளேயே நமக்கு தெரியும் இது எனக்கு கிடைக்காது, நடக்காது. நானும் ஒன்றுக்கு நான்கு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷமா முயற்சிகள் போட்டு எனக்கு எந்த பதிலும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கும் பொழுது எனக்குன்னு சுயமரியாதை ஒன்று இருக்கு, அதை நான் காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக நீங்க சில விஷயங்கள்ல விலகி வந்து அங்கிட்டு உங்களுக்கான எதுவோ ஒன்று உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அது கண்டிப்பாக வரும், இது நடக்கும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வெளிச்சம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கு. சூரியன், இவர் இந்த சங்கம் பார்த்தீங்கன்னா மஞ்சள்ல இருக்கு, பிரகாசமாகவும் அதுவும் ஏதோ அந்த பட்டாசு போல அது வெடிக்குது. அதையும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஏதோ ஒரு பிரகாசமான சே அப்ப ஒரு சக்தி எந்த பிரபஞ்சம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. அதுதான் இந்த லாஞ்சவிட்டி, நீண்ட ஆயுள் உங்களுக்கு இருக்கும் பொழுது நீண்ட ஆயுளோட நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்களை நோக்கி போக போங்க அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. அப்போ ஏற்கனவே இது நமக்கு செட் ஆகாது, இது சரியாகாது, எனக்கு நீ வேண்டாம், நீ இங்கிட்டு போயிரு, என் மூஞ்சிலேயே முழிக்காதன்னு சொன்னவங்க கிட்ட நீங்க போய் மறுபடியும் பேசியிருப்பீங்க, மறுபடியும் போய் மனமிட்டு பேசியிருப்பீங்க, மன்னிப்பு கேட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் அவங்க காலையே விழுந்திருப்பீங்க. அப்ப அவர்கள் அதுக்கெல்லாம் மதிப்பே கொடுக்காதவங்க கிட்ட போய் உங்களோட சக்தியை கொடுத்துறாதீங்க. ஓ, எல்லாருக்குமே சக்தி இருக்கு இல்லையா? அதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு, எண்ணங்களுக்கு சக்தி இருக்கு, நம்ம செய்யற முயற்சிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சக்தி இருக்கு. எனர்ஜி is everywhere. அதை நல்ல நேர்மறையாக பயன்படுத்திக்கிங்கள். ஏன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நம்பிக்கையோடு இருங்கள், நேர்மறையாக இருங்க. So the star is all about நீங்க மனதார ஆசைப்பட்ட ஒரு விஷயம், எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கணும், எனக்கு இந்த விஷயம் அமையணும், இது நடக்குமா? ஒரே கேள்விதான், நடக்குமா? த ஸ்டார் அப்படிங்கிறது நடக்கும்.
Because star வந்து அப்படிங்கிறது ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட். ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் நமக்கு திருப்தி கிடைக்க போகுது, நிம்மதி கிடைக்க போகுது. ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத the star and the king of cups இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எதிர்பாராத நேரத்தில் கண்டிப்பாக இந்த செய்தி உங்களுக்கு வரும். ஏதோ ஒரு செய்திக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, நம்ம போகிற முயற்சிகளுக்கு பாராட்டுகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ப்ரொமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு இடம் மாற்றம் நான் எழுதி போட்டிருக்கேன், அந்த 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 இடத்துக்கு அந்த இடம் மாற்றம் எனக்கு கிடைக்குமா, அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். குரூப் டூ, மனம் தளர்ந்து போயிடாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. சரி, பிரபஞ்சம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? நடக்காத ஒன்று நடக்க போகிறது அப்படிங்கிறதுல பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன? நடக்காத ஒன்று நடக்க போகிறது, இது கண்டிப்பாக நடக்கும் குரூப் டூ அப்படின்னு பிரபஞ்சம் நமக்கு சொல்லும் செய்தி என்ன? ஹார்மனி அண்ட் ரெசல்யூஷன், அதே தான் இது. அனை ஹார்மனி அப்படிங்கிறது நல்லிணக்கம் நினைக்கிறேன். நல்லிணக்கம், நல்லிணக்கம். ஆ ஓகே. ஹார்மனி அப்படிங்கிறது பிரிந்த விஷயங்கள், இது சேராதா, இது சேருமா, இது அமையாதா, இது அமையுமா, இது அமையும் அப்படிங்கிறது தான் அந்த ஹார்மனி. அண்ட் ரெசல்யூஷன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்துக்கு முடிவெடுத்த விஷயங்கள் எல்லாமே இப்போ நம்மளே வந்து சேர்ந்து செய்வோம். ஒரு சின்ன உதாரணம் நான் ஒன்று சொல்கிறேன். ரெசல்யூஷன் நீங்கள் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி நான் வந்து உடம்பை குறைக்கணும், அப்போ இந்த முறை அதற்கு உண்டான முயற்சிகளை போடுறதும் அதனை அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பதில்கள் வெற்றிகரமான பதில்களே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன இருந்தாலும் சரி, harmony and resolution is all about things are coming together. இது கண்டிப்பாக நடக்கும், இது வெற்றிகரமாகவே உங்களுக்கு அமைய இருக்கு. குரூப் டூ, நம்பிக்கையோடு இருங்கள், வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம். குரூப் டூ, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.